தயிர் சோறு செஞ்சாச்சு. இது துவையல், பச்சை மிளகு துவையல். இது நல்லாயிருக்கும். இது நான் வந்து உங்களுக்கு வீடியோ போட எனக்கு டைம் இல்லாத தான் நான் போடலை. அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு போடும்போது கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன். இப்போ காலையில் அவருக்கு கட்டி கொடுத்து அனுப்புறதுக்கு இதுதான் நான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு நான் இதை ரெடி பண்ணேன். இது வந்து தயிர் சாதம், இது வந்து துவையல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வேக வை வேக வைக்க சொன்னாங்க. இது வந்துட்டு என்னத்துக்குன்னா சாயந்தரமாக வந்து சாப்பிட்றதுக்காக ஆள்வெளி சொல்லுவோம்ல, அதுதான் இது. இதை நாலாக கட் பண்ணிவிட்டு வேக வைக்கணும். ரவை உப்புமா தான் செய்ய போகிறோம். ரவை உப்புமாவுக்கு நம்ம ரவையை வறுத்துடலாம். நான் ஒரு பேக்கெட் ரவை எடுத்திருக்கேன். கால் கிலோ பேக்கெட்டு, அந்த மாதிரி பாக்கெட்டில் ஒரு கால் கிலோ பேக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வறுக்கணும். சிம்மிலே வரங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வச்சு வறக்காதுங்க, இல்லைன்னா கருகிடும். ரவை நல்லா வர வறுப்படணுங்க. அந்த வாசனை வரும், ரவையோட வாசனை நல்லா வறுப்படுற வாசனை. அப்போ தான் நம்ம இறக்கணும். இது நல்லா வறுபட்டுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றலாம். இதே சட்டியில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிச்சு. ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு சின்ன துண்டு விரல் சைஸு இஞ்சி பொடியாக கட் பண்ணதும், ஒரு நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் ரெண்டாக கட் பண்ணதும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம்.
பாருங்க, ரொம்ப வெங்காயம் வதக்க வேண்டாம். ஒரு கண்ணாடி ஸ்டேஜில் ஏன் வதங்கினா போதும், ரொம்ப வதக்கக்கூடாது. கொஞ்சம் வதங்கிட்டால் போதும். பச்சை மிளகாவும் வெங்காயமும் வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கேரட்டு துருவனத்தை கொஞ்சம் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நான் என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரவையை கிண்டலாம். சிம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரத்தில் வந்து அப்படியே சுண்டி போயிடும் தண்ணி. பாருங்கள், சூப்பரான உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், சூப்பரான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உப்புமா. பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நேரம் வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மிலே இது மாதிரி வதக்கிட்டோம்னா நல்லா உதிரி மாதிரி வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். பாருங்கள், செம்ம டேஸ்டியான உப்புமா ரெடி ஆயிடுச்சு.
அவருக்கு தயிர் சாதம் வேணாம்னு சொல்லிட்டாரு. எனக்கு சாதம் போதும், துவையல் போதும், தயிர் சாதம் வேணாம்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து கிச்சடியும் தயிர் சாதம், தயிர் சாதம் இல்லை சாதமும் கட்டுறேன் நான் அவருக்கு. ஏன் இது ஓன் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டில் நான் சொல்லியிருப்பேன் தயிர் சாதம் கட்டிட்டேன்னு, தப்பாக சொல்லிட்டேன். சாதம் தான் கட்டினது அவருக்கு. சாதமும் அதுக்கப்புறம் அது கூட துவையலும் தான் கட்டி கொடுத்து அனுப்பிச்சேன்.
துவையல் மட்டும் வச்சுருக்கேன். முட்டை வறுத்து கொடுக்கட்டான்னு வேணான்னாரு, பொரியல் செஞ்சு கொடுக்கட்டா வேணான்னாரு, துவையல் மட்டும் போதும் அப்படின்னாரு. இது பச்சை மிளகா போட்டு தேங்காய் போட்டு புளி வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சது. இது நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னும் உங்களுக்கு பார்க்கணுன்னா உங்களுக்கு நான் இன்னொரு வாட்டி காமிக்கிறேன். இது மூடிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. உப்புமாவும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. மணி பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. டைம் பாருங்கள், அஞ்சு மணி. இது மூடி போடலாம். ஆழ்வள்ளி கிழங்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு இது நல்லா வேகட்டுங்க. இது சிம்மில் அப்படியே வெந்து வரட்டும். பாருங்கள், உப்புமா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக. இந்த கேரட்டெல்லாம் நல்லா அப்படியே துருவி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. கேரட்டை தெரியாத இருக்கும்ல அந்த கேரட்டை, அதனால் பிள்ளைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சாப்பிட்லாம். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்க்கலாம். மாவு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம்.
நல்லாயிருக்கு, செம சூப்பராக இருக்குது. இது கூட வந்து கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா பழம் வச்சு சாப்பிடுவாங்க உப்புமாவுக்கு. நான் நேற்று பழம் வாங்கலை. எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார் பழம் வாங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவருக்கு தயிர் சாதமும் துவையல அரைச்சி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். பச்சை மிளகு, வெங்காயம், தேங்காயெல்லாம் போட்டு ஒரு துவையல். அப்புறம் வந்துட்டு உப்புமா கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். அவர் காலைல அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு போகிறாரு, அஞ்சு மணிக்கு போகிறாருல, அதனால காலைல சாப்பிட முடியாதுன்னா அவர் எடுத்துன்னு போயிடுவார். அவருக்கு தான் அந்த உப்புமா செஞ்சது. எனக்கு உப்புமா பிடிக்கவே பிடிக்காது. நான் நல்லா செஞ்சுருக்கேன் போல இருக்குது, அதனால தான் நான் சாப்பிட்றேனே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பா ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Bye bye.